Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு 5 விதமான கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில்கள். நீங்களும் வந்து ஏதாவது கடை வைத்து தொழில் செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு குறைவான முதலீட்டில் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் மாதத்துக்கு வந்து 1 லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு எந்த கடைன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் அந்த செகண்ட் ஹேண்டு புக்ஸு சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பு. இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த ஸ்கூல் புக்ஸு, அப்புறம் காலேஜ் புக்கு, இந்த நிறைய வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தப்பட்ட இந்த புக்ஸு எல்லாமே நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்டு புக்ஸாக சேல்ஸ் பண்ணலாம். இதில் வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது. முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கடை, அப்புறம் அந்த புக்ஸ்லாம் வாங்குறது எல்லாமே சேர்த்து வந்து ஒரு 2 லட்ச ரூபாயிலேருந்து 3 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதை வந்து நிறைய பேர் செய்கிறதில்ல. இந்த தொழிலை கூட நீங்கள் செஞ்சு நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது வந்து தேவையாக இருக்குது. ஆனால் அதுக்குண்டான அந்த தேவை பூர்த்தி செய்கிற அளவுக்கு எந்த கடைகள் இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது அக்வேரியம் ஃபிஷ் ஷாப். இந்த அக்வேரியம் ஃபிஷ்ஷை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். இதுக்கு வந்து கடை வைக்கிறதுக்கு, அந்த ஃபிஷ் எல்லாம் வாங்குறதுக்கு, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே சேர்த்து வந்து ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். 3லேருந்து 4 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் 50,000 வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் மெயினாக வந்து நல்ல ஒரு மார்க்கெட் உள்ள ஏரியாவாக, மக்கள் அதிக வந்து போகிற இடமா பார்த்து நீங்கள் கடையை வைக்கலாம். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது இன்ஸ்ட்ருமெண்ட் ஷாப். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் வந்து இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பை வச்சு ரன் பண்ணலாம். முதலீடு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும். ஏன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே நீங்கள் வாங்கணும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் 2 லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது இதில். இதையே வந்து நிறைய பேர் செஞ்சிட்ருக்குறாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது ஐவியர் ஷாப். இந்த ஐவியர் ஷாப்பை நீங்கள் வச்சு நீங்கள் வந்து ரன் பண்ணலாம். இதுலேயே வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த கண் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து இந்த ஆப்டிகல்ஸு சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நீங்கள் வந்து அங்கே வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த கடையில் முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். ஸோ இந்த ஐவியர் இந்த ஷாப்பை கூட நீங்கள் வச்சு ரன் பண்ணலாம். இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது Name plate shop. இந்த நேம் பிளேட்டு சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பை வச்சு ரன் பண்ணலாம். முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதுக்கும் வந்து அந்த கடையுடைய அந்த அட்வான்ஸு எல்லாமே சேர்த்து ஒரு 4 லட்ச ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 80,000 ரூபாயிலேருந்து நீங்கள் 1 லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். ஸோ இதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து நிறைய மக்களுக்கு தேவைப்படுது. ஆனால் வந்து அதுக்கு உண்டான அந்த கடைகள் வந்து அதிகமாக இல்லை. இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி அதனுடைய நாளை தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.